வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பெரம்பலூர் மாவட்டம் லாடபுரம் பக்கத்தில் இருக்கிற மயிலூத்து அருவிக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். பாருங்கள், அந்த லாடபுரத்தில் இப்போ நிற்கிறோம். லாடபுரத்தோட வட வட திசையில் இருக்கோம். இங்கேருந்து அப்படியே கிளம்பி மயிலூத்தை போய் விசிட் பண்ணுறதுக்காக போகிறோம். நல்லா அருவி நிறையா மழை தண்ணி கொட்டுதுன்னு சொல்கிறாங்க. போய் கிட்ட போய் பார்த்து என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு வரலான்னு இருக்கோம். நீங்களும் எங்கள் கூட வாங்க, ட்ராவல் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம மலை கிட்ட அந்த நீர்வீழ்ச்சி கிட்ட போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா அருமையாக இருக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு. நல்லா பூச்செடி போட்டிருக்காங்க. சம்மங்கி பூ, சம்மங்கி சம்மங்கி பூ தான் நிறைய விளையும். அதே மாதிரி வெங்காயம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை மரம், நல்லா வாழை மரமாக இருக்கு.
தண்ணி
சம்மங்கி பூ பாருங்க, குட்டி மலையாக ஒன்று இருக்கு பாருங்க. நல்லா அருமையாக இருக்கு பாருங்க லொக்கேஷன். நம்ம போகிற தூரம் அங்கே இருக்கு. தொடங்கி தான் நம்ம அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இந்த ஏரியாவில் லாடபுரம் சுற்றி பார்த்தீங்கன்னா விவசாயம் நல்லா அருமையாக இருக்கும். நான் வாழை, தென்னை, பூச்செடிகள், மரவள்ளி கிழங்கு எல்லாம் பாருங்க. குச்சவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க வயலில். ஓகே வாங்க, தொடர்ந்து போயிட்டு
இந்த முன்னாடி போயிடுறேன். கொஞ்சம் இந்த மரம் ம- மறிக்கணும்ல
ஆ போப்போம். பாருங்க, மலையை நெருங்கிட்டு இருக்கோம். அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
இருக்குதா?
ஆ போகலாம் போகலாம். வனத்துறை எச்சரிக்கை ஒன்று போட்டிருக்கு. அருவிக்கு பக்கத்தில் குளிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஸோ
மரம்.
பாருங்க மக்களே, எல்லாம் ஃபுல்லாக சம்மங்கி பூவாக இருக்கு. ரெண்டு பக்கமும் பார்த்தோம்னா சம்மங்கி பூ, வாழை மரம், இதுதான் ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க. நெருங்கிட்டு இருக்கோம். நல்லா அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. வாழை மரம் பாருங்க, இடமே அப்படியே ஜில்லுன்னு மாறிடுச்சு. இது வரைக்குமே வந்து டூ வீலர் ஃபோர் வீலரில் வரலாம். இதுக்கப்புறம் அந்த மண் ரோடு ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் தான் போக முடியும். நிறையா இன்னைக்கு சனிக்கிழமைன்றதுனால நிறைய பேர் வந்திருக்காங்க சுற்றி பார்க்கறதுக்கு. பாருங்க, அப்படியே கூட்டம் தேடிட்டு பாருங்க. ஐயப்ப சாமி எல்லாம் மாலை போட்டு வந்து குழு குழுன்னு கிளைமேட்டே மாறி போச்சு. நிப்பாட்டிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, பைக் அங்கே நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டிட்டு அப்படியே இறங்கி நடந்து போவேன்.
லாக் பண்ணிட்டு பையன் அப்படியே இதுக்கு மேலே நடந்து தான் போகணும். அப்படியே நடந்து போகலாம் வாங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா அடர்த்தியாக மரம் செடி கொடிகள் இருக்குது. நல்லா இயற்கையாக நிறைய செடிகள் வளர்ந்துருக்கு பாருங்க. மரம் செடி நல்லா சில்லுன்னு ஏசி போட்ட மாதிரி கூலிங்காக இருக்குது. நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அருவி கொட்டுற சத்தம் கேட்குது பாருங்க. கிட்ட நெருங்கிட்டோம். கேட்குதா உங்களுக்கு? ஒரு சிலர் இது வரைக்கும் கூட பைக் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அருவி கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இது வெளியூர்லேருந்து வரவங்க நேராக பெரம்பலூர் வந்து பஸ் இறங்கிட்டு பெரம்பலூர்லேருந்து துறையூர் போகிற வழியில் அம்மாபாளையன்ற ஊருக்கு முன்னாடி ரைட்டில் கட்டாகும் ஒரு ரோடு. அது லாடபுரம் வழியாக வந்தீங்கன்னா அந்த அருவிக்கு வந்துடலாம். வந்துட்டோம், அருவி கிட்ட வந்துட்டோம். தண்ணி சல சல சலன்னு ஓடிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே கிட்ட போகிறோம். மேலே ஏறணும், இப்போ திருப்பி கீழே இறங்குறோம். மழை பெஞ்சு ஈரமாக இருக்குது, சறுக்கி விடும். இடம்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் இறங்கணும். பாருங்க, அருவி கொட்டது தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க பாருங்க மக்களே, இதுக்காக தான் அவ்வளோ தூரம் வந்தோம். நம்ம வந்த பாதை இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கணும். பாருங்க மக்களே, மயிலூர் அருவி வந்து இது பாருங்க மக்களே, கூத்த அருவி கொட்டுறதை அழகாக பாருங்க. ஒரு அரை மணி நேரம் குளிச்சு ஜாலியாக அரை மணி நேரம் குளிச்சு.